Hey guys, welcome to AN Studio. So நம்ம ஏகே அவர்களுடைய 64வது படத்தை பற்றி ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ரீசெண்டாக நான் பேசியிருக்காரு. ஸோ என்ன பேசியிருக்காரு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஸோ AK 64 படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு, படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் போயிட்டு இருக்கு. ஸோ படத்தோட ஷூட்டிங் வந்துன்னா பிப்ரவரி மந்த்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி நான் சொல்லியிருக்காரு. ஸோ 2026 ஏப்ரல் மந்த்தில் இந்த படம் வேணா ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு மாதிரி ஃபேன்ஸ் எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 2026 பிப்ரவரி மந்த்தில் தான் போக போகிறாங்க. ஸோ இதனால படம்ன்றது டிலேவாக தான் வரும். மேபி தீபாவளி கூட வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷனும் அண்ட் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. ஸோ முடிச்சதுக்கு அப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன் படம். ஸோ அதனால படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டும் டிலேவாக தான் வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜனவரி 1ஆம் தேதி ஃபெஸ்டிவல் முன்னிட்டு வரும். ஸோ நியூ இயர் ஃபெஸ்டிவல் முன்னிட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கதா சொன்னாங்க, அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு தான் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ இப்போதைக்கு எந்த அப்டேட்டும் வரதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால ஏகே ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணுங்க, லேட்டாக தான் அப்டேட் வரும். அண்ட் இந்த ஒரு படத்தை ஆனால் ஏகே அவர்கள் திரும்பி உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு. இது எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு படத்தை நான் சூப்பராக கொடுத்துருவேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் நம்ம ஏகே அவர்கள் நெகட்டிவ் ரோல் பண்ண வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு, அதெல்லாம் இல்லைங்க, இப்போதான் போயிட்டு இருக்கு, நாங்கள் பார்த்துட்டு சொல்றோம், அப்டேட் வந்த அப்புறமா சொல்றோம் அப்படின்னு மாதிரி நான் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் படம் வந்து ரிலீஸ்ன்றது தள்ளி தான் போகுது. ஸோ ஏப்ரல் மந்த்லாம் படம் ரிலீஸ் ஆகாது. ஸோ தீபாவளிக்கு தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2026 நியூ இயர் அன்னைக்கு தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நியூ இயர் இல்லை அப்படின்னா பொங்கல். ஸோ இந்த ரெண்டு ஃபெஸ்டிவல் எதுலையாவது ஒன்று வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே அவருடைய 64வது படத்துடைய ஷூட்டிங் வந்து பிப்ரவரி மந்த்தில் தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்கிற மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.